இன்னைக்கு யூடியூப் ஆகட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், இல்லை reels ஆகட்டும், இல்லை short video ஆகட்டும், எல்லா இடங்கள்லையும் வார எல்லோரும் வந்து முன்னாடி பண்ணுவது என்னன்னா ப்ரொமோஷன். இந்த ப்ரொமோஷன் பெரும்பாலானவர்கள், நான் எல்லாத்தையும் சொல்ல விரும்பல, பெரும்பாலானவர்கள் ப்ரொமோஷன் அப்படிங்கிற பேர்ல நிறையா பொருட்கள், இந்த பொருட்கள் வாங்குங்க அப்படிங்கிறாங்க, இல்லை இந்த நிறுவனத்தில் சேருங்க, பணம் போடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி விளம்பரங்கள் நிறைய ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. இந்த ப்ரொமோஷன் உண்மையானது தானா? இந்த சொல்றவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துடும். அவங்க வீடியோக்களை பார்த்து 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 அவங்க மேல ஒரு நம்பிக்கை வந்துடும். அந்த நம்பிக்கையின் பேர்ல என்ன செய்றாங்கன்னா, அந்த சப்ஸ்கிரைபர்கள் வந்து ஓ இவர் சொல்லிட்டாங்க உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை வாங்குறாங்க. இல்லை அந்த கம்பெனியில வந்து பணத்தை போடுறாங்க. அது உண்மையான கம்பெனின்னா பிரச்சனை இல்லை, போலியான கம்பெனின்னா வாங்கின பொருள் போலியானதாயிரும், இல்லை நம்ம போட்ட பணம் கைமீறி எங்கேயோ போயிடும். இப்படி ஏமாந்தவர்கள் நிறையா இருக்கலாம். அதுக்காக வந்து எல்லா ப்ரொமோஷனும் வந்து தவறான ப்ரொமோஷன் சொல்ல வரல. சில அந்த யூடியூபருக்கோ தெரியாமையே அந்த போலி நிறுவனத்துக்கோ இல்லை போலி பொருளுக்கோ அவங்க ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இதனால என்னன்னா, அந்த யூடியூப் இந்த ப்ரொமோஷன் பண்றவங்க என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு தயாரிப்பு பொருளோ இல்லை நிறுவனமோ சரியானதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணா நல்லது. ஏன்னா சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, சில reels பண்றவங்க இருக்காங்க, அது தவறான பொருளோ என்னமோ, எனக்கு வந்து அந்த நிறுவனம் கொடுக்குற பணம், அந்த பணத்தினால வாங்கிட்டு அவங்க ஒரு எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அந்த ப்ரொமோஷன் கொடுத்துறாங்க. அதை நம்பி அந்த பொருள் வாங்குறவங்களோ இல்லை அந்த நிறுவனத்தில் பணம் போடுறவங்களோ நஷ்டத்தை சந்திக்கிறாங்க. அப்படி ஒரு நிலை தான் இன்னைக்கு ஒரு யூடியூபருக்கு நடந்திருக்கு. யாரு அந்த யூடியூபர் அப்படின்னா, கேரளத்தை திருவனந்தபுரத்தை மையமாக கொண்ட Amala Shaji அப்படிங்கிற அந்த யூடியூபர் தான். இந்த யூடியூபர் அப்படிங்கிறத விட ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் வந்து டிக்டாக் குயின் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து டிக்டாக் இருக்கும்போதே அவங்களும் வந்து அவங்க தங்கச்சியும் சேர்ந்து ரெண்டு பேரும் பல டிக்டாக் வீடியோக்கள் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க குயின் அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. பல பாசிட்டிவான கமாண்டு வந்துச்சு, பல நெகட்டிவான கமாண்டு வந்துச்சு. அந்த நெகட்டிவான கமாண்டுகள் நிறைய வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, விமர்சிக்கப்பட்டார்கள் நிறைய பேர்னால. விமர்சனம் பண்ண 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 அவங்களுடைய புகழ் புகழ் பெரும் பெரும் பெருசாக போயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ஆக்டிவாக இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு 2 மில்லியன் ஃபாலோவர்ஸை வச்சுருக்காங்க. அதே மாதிரி யூடியூப்ல பார்த்தோம்னா ஒரு 7,60,000 சப்ஸ்கிரைபர் வச்சு அவங்க வந்து ஆக்டிவாக இருக்காங்க. அவங்களுடைய டான்ஸ் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு காவாலா பாட்டில் அவங்க ஆடின நடனம் வந்து இன்னைக்கு எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டது, பேசு பொருளாக அமைஞ்சிச்சு. அப்படிப்பட்ட இந்த அமலா வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. அந்த ப்ரொமோஷனை பார்த்துட்டு அவரை ஃபாலோ பண்ற அல்ல சப்ஸ்கிரைபர் என்ன பண்றான்னா, அந்த நிறுவனத்துக்கோ பொருளுக்கோ அப்புறம் முதலீடு போட்டு ஒரு 45,000 ரூபாய் இழந்துறாரு.
அவங்க ப்ரொமோஷனால இவங்க 45,000 ரூபாய் இழக்கிறாரு. என்னடா பணத்தை இழந்துட்டுமே, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அங்கே போட்ட பணத்தை இழந்துட்டுமேன்னு சொல்லி யார அமலா சஜியை நம்பி அவர் பணத்தை போட்டு இழக்கிறாரு. அதனால என்ன பண்றாருன்னா அமலாவுக்கு வந்து மெயில் அனுப்புறாரு. மெயில் அனுப்பி நான் நீங்கள் ப்ரொமோஷன் கொடுத்தீங்க, அந்த ப்ரொமோஷனுக்கான நான் வந்து 45,000 ரூபா போட்டிருக்கேன், எனக்கான ரெஸ்பான்ஸே இல்லை, பணமும் வரல, எது வரலன்னு சொல்லி அவங்க மெயில் அனுப்புகிறாரு. அந்த மெயிலுக்கு வந்து அந்த அமலா கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் வரல, பதிலும் வரல, எதுவும் வரல. இவரும் ட்ரை பண்ணி நொந்துட்டாரு. கடைசியாக வந்து என்ன பண்ணுறாருன்னா, சரி வேற வழி இல்லை, நம்ம 45,000 ரூபா வந்து வாங்கணும்னா வழக்கு போடுவோம்னு சொல்லி வழக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்காரு. சரி வழக்கு போடலாமா, என்னப்பா அது, இவங்க வந்து ப்ரொமோஷன் கொடுத்தாங்க, ப்ரொமோஷனில் போய் இவர் வந்து பணத்தை போட்டார், பணத்தை வந்துட்டாரு, இல்லை வழக்கு போட்டால் அது வந்து வழக்கு எடுக்குமா அப்படின்னா வழக்கு எடுக்கப்படும். அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே வந்து இருக்குங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி வந்து ஒரு விளம்பரம் நம்ம பண்ணும்போது அந்த விளம்பரம் வந்து போலியான விளம்பரம் அப்படின்னு தெரிய வந்தா அந்த போலியான விளம்பரத்தின் நிறுவனத்தின் மீதோ இல்ல போலியான நிறுவனத்தை ப்ரொமோஷன் பண்ண அந்த நடிகர் மீதோ நம்ம வழக்கு தொடரலாம் அப்படிங்கிற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே வந்து இருக்கு. இதன்படி அவங்க மீது, அதாவது அமலா மீது வழக்கு பதியப்பட்டால் அந்த வழக்கு பதியப்பட்டு அந்த வழக்குப்படி அந்த அவங்க சொன்ன அந்த ப்ரொமோஷன்ல சொன்ன நிறுவனமோ இல்ல தயாரிப்போ போலியானது, இல்ல அந்த ப்ரொமோஷனே போலியான ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு நிறுவனமானா அந்த அமலா மீது 10 லட்ச ரூபா அபதாரம் விதிச்சு 2 வருஷம் ஜெயிலில் போடலாம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. இது என்ன அப்படின்னா, இனிமேல் வார ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வர ஒரு கண்டென்ட்டோ இல்லாட்டி யூடியூப்ல வீடியோவில் வரவங்களோ ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ப்ரொமோஷன் கொடுக்குறீங்க, ப்ரொமோஷன் கொடுக்குறது எதுக்கு, ப்ரொமோஷன் கொடுத்தா பணம் வரும், அந்த நிறுவனம் பணம் வரும் அப்படின்னு ஒன்று இவங்க என்ன செய்யறது, அந்த நிறுவனம் போலியானதா, நல்ல தயாரிப்பா இல்லை நல்ல பொருளா அப்படிங்கிற எதுவுமே பார்க்கறது இல்லை. பணத்தை கொடுத்தவொடனே ப்ரொமோஷன் பண்ணிடுறது. இது தடுக்கப்படணும். இனி இது ஒரு வழக்கா பெரிய அளவில் பேசப்பட்டா இனி வார ஷார்ட்ஸ் வீடியோவில் வரவங்களோ இல்லை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோ இல்லை யூடியூபரோ, இனிமேல் நீங்கள் ப்ரொமோஷன் கொடுக்குற அந்த நிறுவனம் சரியான நிறுவனமா, இல்லை நீங்கள் கொடுக்குற அந்த பொருள் ப்ரொமோஷனுக்கான பொருள் தரமான பொருளா அப்படின்ட்டு பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் வந்து உங்களை விருப்பப்பட்டு, உங்களை பிடிச்சு, உங்களை விருப்பப்பட்டு உங்களை சப்ஸ்கிரைப் பண்றாங்க. அந்த சப்ஸ்கிரைபருக்கு தயவு செய்து ப்ரொமோஷன் கொடுக்குற எல்லா யூடியூபர்ஸ்களும் ரீல்ஸ்ல வர கண்டென்ட்டுகளும் உண்மையா இருங்க உங்க சப்ஸ்கிரைபருக்கு.